ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லைஃப் ஆஃப் சுமதி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கக்கூடிய ரவா லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரவா லட்டுக்கு நம்ம ஒரு கப் அளவு பாம்பே ரவை எடுத்துக்கிறோம். அது கூடவே வெது வெதுப்பான பால் ஒரு டம்ளர், அதாவது 200 ml இருக்கிற அளவு எடுத்து நம்ம அதை ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டே வரோம். சப்பாத்தி மாவு அளவு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தளர்வாகவும் இல்லாத அளவு நல்லா பிசைஞ்சி அதை ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே அதை மூடி ஓரமாக வச்சிடுறோம். 20 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். பாருங்கள், பால் எல்லாம் இழுத்துக்கிட்டு ரவை நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குது. இதை நம்ம லைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் பிசைஞ்சிட்டு அதை 2 பார்ட் ஆக்கிடுறோம். இருக்கிற மாவை 2 பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி வச்சிடுறோம். வாழை இலையில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் மெலீஸாக திரட்டிடணும். எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா மெலீஸாக இந்த மாதிரி கையில் நம்ம அடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வேணால் தொட்டுக்கலாம். தொட்டு நல்லா எந்த அளவு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவு பண்ணிடுறோம். தவாவை நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் தடவி நம்ம இந்த சப்பாத்தியை அதில் ரெண்டு பக்கமும் நல்லா செகப்பாக வேகிற அளவுக்கு நம்ம அதை சுட்டு எடுக்கிறோம். இன்னொரு பார்ட் பண்ணியிருக்க அந்த உருண்டையும் அதே மாதிரி நம்ம திரட்டி நல்லா நெய் தடவி ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல செகப்பாக ரவையெல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம அதை சுட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம அதை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம மொத்த சப்பாத்தியும் பிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பவுடராக அடித்து எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவு இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம ஒரு பவுலில் சேர்க்குறோம்.
இதுக்கு அரை கப் சர்க்கரை சேர்க்குறோம். பாருங்கள், ஒரு கப்பில் பாதி அளவு அளந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் சேர்த்து நல்ல பவுடராக இந்த சர்க்கரையை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவு நைஸாக இருக்கணும். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த ரவை கூடவே சேர்த்துக்கிறோம். கூடவே பாருங்கள், முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ கூட ட்ரை கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வறுத்து பொடியாக கட் பண்ணி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து கூடவே துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த கருப்பு பார்ட்டெல்லாம் இல்லாத கொஞ்சம் முத்தின தேங்காயை துருவி இந்த மாதிரி அதை மிக்சியில் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது இல்லைன்னா நீங்கள் கடையிலேயே டெசிகேட்டட் கோகோனட்னு கிடைக்குது, அது கூட நம்ம சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ரவையில் கலக்கிறோம். சுகர் எல்லாமே ஈவனாக பரவுற அளவு நம்ம கலந்து விடுறோம். நெய் நம்ம கட்டியாக இருந்தால் லேசாக அதை உருக்கி இந்த மாதிரி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நெய் நல்லா கலந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை உருட்டணும். நல்லா அழுத்தமாக உருட்டணுன்னா பாருங்கள், ரொம்ப அழகாக ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சிடுறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரவை லட்டு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். லைஃப் ஆஃப் சுமதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.